வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பாத்துட்டு வரலாம் வாங்க. குமரவேல் ஏற்பாடு பண்ணபடி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அரசிக்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்காங்க. உன் பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், உன் போன் நம்பரை மட்டும் கொடு அப்படின்னு கம்பல் பண்றவங்க ஒரு கட்டத்துல அவங்களோட பைய புடுங்குறாங்க. அரசியும் தன்னோட பைய ஒரு பக்கமா இழுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. குமரவேல் இதெல்லாம் மரத்தோட மறைவுல நின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த ரோட்ல ரெண்டு வண்டி வருது. ஒரு வண்டியில இருக்க பழனிவேல், டேய் மாப்பிள்ள அது நம்ம அரசி மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஆமா மாமா அப்படின்னு வண்டியை வேகமா ஓட்டுறாரு செந்தில். அரசி அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு கட் ரோட்ல ஓட, டேய் விடாதடா அவள அப்படின்னு ரெண்டு பேரும் துரத்தி ஓடி வர்றாங்க. ஓகே இதுதான் கரெக்டான தருணம், காப்பாத்துற மாதிரி போலான்னு குமரவேல் வெளியே வர்றவர் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறாரு. வண்டியை நிறுத்திட்டு வேகமா ஓடி வர செந்தில பார்த்துட்டு அண்ணே அப்படின்னு கதறிக்கிட்டு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க அரசி. தங்கச்சியோட தோலை தட்டி சமாதானப்படுத்துற செந்தில் அவங்க ரெண்டு பேரையும் கோவமா பாக்குறாரு. செந்திலும் பழனிவேல் அந்த ரெண்டு பேரையும் சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. டேய் யாரா நீங்க, எம்புட்டு தைரியம் தான் என் தங்கச்சி கிட்ட பிரச்சனை பண்ணுவீங்க, டேய் என்னடா வேலை பண்றீங்க எங்க வீட்டு பிள்ளைகிட்ட, தனியா வந்தா இப்படிதான் கலாட்டா பண்ணுவீங்களான்னு பழனி ஒரு பக்கமா அடிச்சு கீழே சாச்சிடுறாங்க. ஏண்டா கேட்க ஆள் இல்ல நினைச்சீங்களாடான்னு பழனி அடி அடின்னு அடிக்கிறாரு. கொஞ்சம் முன்னாடி மரத்து சைட்ல இருந்து ரசிச்சு பாத்துட்டு இருந்த குமரவே இப்போ பயந்து போய் பாத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரையும் அந்த ரெண்டு பேரையும் அடி பொழக்க அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சா போதுண்டா சாமின்னு ஓடுறாங்க. ஒரு கட்டையை எடுத்துட்டு வீசுற பழனி, டேய் இன்னைக்கு அடிச்சு உங்க மண்டையை உடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டே தப்பிச்சு ஓடுறானுங்கடா மாப்பிள அப்படின்னு அவர் கையில இருக்க கட்டையை அவங்க மேல வீசுறாரு. ஓடிட்டானுங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கீழே கிடக்கிற அரிசியோட பேக்க போய் எடுத்துட்டு வர்றாரு. அரிசி பயத்துல இருக்காங்க. அவங்களோட தோலை தட்டி கொடுத்து, யாருமா இவனுங்க, எதுக்காக உன்னை துரத்துறானுங்கன்னு செந்தில் கேட்க, அண்ணே இவனுங்க யாருன்னு எனக்கு தெரியாதண்ணே, இப்பதான் பாக்குறேன், நான் காலேஜுக்கு தானே போயிட்டு இருந்தேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து உன் பேர் என்ன, உன் போன் நம்பரை கூடலாம் கேட்டாங்க, திடீர்னு என் பேக் எல்லாம் புடிச்சு இழுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்னு அப்படின்னு அரசி அழுதுகிட்டே சொல்ல, அம்மா நீ பயப்படாத, நீ ஒண்ணும் பயப்படாத, அவனுங்க ஓடிட்டானுங்க, வாங்கின அடிக்கு இனிமே உன் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டானுங்க, இந்த புடியாத்தா புடின்னு பேக்க குடுக்கறாரு பழனி. பயப்படாம போன பழனி சொல்ல, இல்ல மாமா அரசி தனியா காலேஜ் போக வேணாம், நீங்க கொண்டு போய் அவளை காலேஜ்ல விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே பரவாயில்ல நானே போய்க்கிறேனே அப்படின்னு அரசி சொல்ல, இல்ல ஆத்தா இல்ல, மாப்பிள்ள சொல்றதுதான் சரி, நீ ஒண்ணும் தனியா போக வேண்டாம், நானே கூட்டிட்டு போய் பத்திரமா விட்டுட்டு வந்துடுறேன், என்ன மாப்பிள்ள நீயே தேங்காய் வியாபாரிய பார்த்து பேசிட்டு வந்துருவல்ல அப்படின்னு பழனி கேட்க, அதை நானே பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் மாமா அப்படின்னு மூச்சு வாங்க ஒத்துக்கிறாரு செந்தில். சரியாத்தா நீ வா அப்படின்னு அரசியோட கையை பிடிச்சு கூப்பிடுறாரு பழனி. நீ ஒண்ணும் பயப்படாம பதட்டப்படாம போ அப்படின்னு சொல்றாரு செந்தில். பாரு இனிமே இது மாதிரி ஏதாவது நடந்தா நீ பயப்படக்கூடாது, பதட்டப்படாம இருக்கணும் சரியா அப்படின்னு ஆறுதல் சொல்றாரு பழனி. பாத்து போங்க என்ன அரசி தைரியமா இரு, அழுவாத அப்படிங்கிற செந்தில் வண்டி எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிட, போலாமாமா அப்படின்னு அரசியை திரும்பி பார்த்து பழனிவேல் கேக்குறாரு. இப்போ மரத்தோட மறைவுல யாரோ கிரீன் ஷர்ட்ல நிக்கிறத பாக்குறாரு. கை மட்டும் தெரியுது. குமாரா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிற பழனிவேல் அரசிய பார்த்து, அரசிமா இங்க நடந்ததை யார்கிட்டயும் சொல்லிக்க வேண்டாம், ஏன்னா பயப்படுவாங்க, அதுதான். போலாமான்னு சமாளிச்சுட்டு கேக்குறாரு. போலாமாமாங்கிறாங்க அரசியும். மறுபடியும் மரத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு வண்டி எடுக்கிறாரு பழனி. சேன்னு டென்ஷன் ஆயிக்கிறாரு குமரவேல். எப்படியும் நீ இதை சரி பண்ணுவ, 2 நாளைக்கு ஓடும், மறுபடியும் நிக்கும், புதுசா ஏதாவது வாங்கிட வேண்டியதுதானே அப்படின்னு பாக்கியம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேக்குறாங்க. இம்பட்டு நாளா நம்ம குடும்பத்துக்காக இது உழைச்சிருக்கு, அப்படிலாம் சொல்லக்கூடாது பாக்கியம், இப்ப சரி பண்ணிடுறேன் பாரு அப்படிங்கிற மயிலோட அப்பா ஸ்க்ரூ டிரைவர்ல அதை கரெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. புதுசா வாங்குறதுக்கு வக்கில்ல, கதை மட்டும் நல்லா சொல்லு அப்படின்னு மயிலோட அம்மா சொல்லிட்டு இருக்க மயில அழுதுகிட்டே வீட்டுக்குள்ள வந்து உட்கார்றாங்க. என்னடி சொல்லாம கொள்ளாம வந்திருக்க, உன் புருஷன் வரலையான்னு கேக்குறாங்க அவங்க அம்மா. விருந்து சாப்பிடவா வந்திருக்கேன், அவரையும் கூட்டிட்டு வர அப்படின்னு மயிலு சொல்ல, அழுத்துக்காத, காப்பி ஏதாவது குடிக்கிறியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, வேண்டாம் அப்படின்னு மயிலு எரிச்சலா சொல்றாங்க. அப்ப சாப்பிடுறியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, வேண்டான்னு அழுத்துக்கிறாங்க மயிலு. சுடர் எங்கன்னு கேட்க, அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. அம்மா உன் வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, நல்லா இருக்காங்க, நான் தான் நல்லா இல்ல அப்படின்னு மயிலு சொல்ல அவங்க அப்பாவோட முகம் வாடிடுது. என்ன பிரச்சனை சொல்லு என்ன பாக்கியம் கேட்க, அம்மா டீச்சர் வேலை விஷயமா பேசியிருந்தாங்கல்ல மயிலு சொல்ல, ஆமா நீ கூட மாப்பிள்ளை கிட்ட பேசி பிரச்சனை எல்லாம் முடிச்சிட்டதா சொன்னியே அப்படின்னு பாக்கியம் கேட்க, நான் தான் அப்படி நினைச்சுக்கிட்டேன், ஆனா அங்க நடந்ததெல்லாம் வேற மாதிரி, நாளையில இருந்து வேலைக்கு போன்னு மாமா சொல்லிட்டாரு, அவரு வேண்டான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலம்மா அப்படின்னு மயிலு சொல்ல, அப்போ நாளையில இருந்து நீ வேலைக்கு போற, வாழ்த்துக்கள் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, அப்பா கடுப்பேத்தாதீங்கப்பா, வேலைக்கு சேர்றதுக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும், இம்புட்டு நாளா இங்க இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்ப வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வான்னு அனுப்பி வச்சுட்டாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஐயையோன்னு எக்ஸ்பிரஷன் குடுக்குறாங்க அவங்க அம்மா. ஓ அப்படின்னு அவங்க அப்பா பயந்து போய் பாத்துட்டு இருக்காரு. எனக்கு என்ன பண்றதுன்னே புரியலமான்னு மயிலு சொல்ல, என்ன மயிலு வேலைக்கு போறதுதான் விருப்பம் இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டல்ல, அப்புறம் எதுக்கு கட்டாயப்படுத்துறாங்க, நீ வேலைக்கு போய் தான் அங்க அடுப்பு எரியணுமாக்கும், நீ ஸ்ட்ராங்கா பேசி இருக்கணும் அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. எம்புட்டோ பேசினேன், புரிய வைக்கதான் முடியல. அம்மா நான் ஒண்ணு சொல்றேன், கோச்சுக்காம கேப்பியா? மயிலு கேக்க, என்ன சொல்லுங்கிறாங்க அம்மா. எனக்கு திறமை இல்லம்மா சமாளிக்க, எப்படியும் அங்க போனா மாட்டிப்பேன், நான் பாட்டுக்கு இங்கேயே ஒரு ஓரமா இருந்துடவா அப்படின்னு மயிலு கேட்க அதிர்ச்சி ஆகுறாங்க அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும். ஏய் என்னடி பேசுற அப்படின்னு அவங்க அம்மா அதிர்ச்சியா கேட்க, என்னம்மா ஊர்க்காரங்க ஏதாவது பேசுவாங்கன்னு யோசிக்கிறியா, கொஞ்ச நாள் வாழா வெட்டின்னு சொல்லுவாங்க, அப்புறம் எல்லாம் மறந்துருவாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, உனக்கு பிறகு உன் தங்கச்சி ஒருத்தி இருக்கிறா, அவளை மறந்துட்டு பேசாதன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அப்படின்னா எங்கேயாவது ஆசிரமத்துக்கு கூட போயிடுறேன், ஆனா அங்க மட்டும் நான் போகலம்மா. மீனா ஒண்ணு கேக்குறா, ராஜு ஒண்ணு கேக்குறா, அத்தை ஒண்ணு சொல்றாங்க, மாமா ஒண்ணு சொல்றாங்க, இது எல்லாத்துக்குமே சம்பந்தமே இல்லாம என் புருஷன் ஒண்ணு சொல்றாங்க. எனக்கே இன்னும் கொஞ்ச நாளையில நானே எல்லாத்தையும் உளறிடுவணும்னு இருக்கு. உங்களுக்கும் நான் வேண்டான்னா சொல்லுங்க, அப்படியே எங்கேயாவது நான் கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன் அப்படிங்கிற மயிலு தேம்பி தேம்பி அழறாங்க. மயிலு அழுவாதமா வாதமான அவங்க அப்பாவும் அழ ஆரம்பிக்கிறாரு. ஐயோ, எத்தனையோ பேர் என்னென்னமோ பொய்யெல்லாம் சொல்றாங்க, எவ்வளவோ ஏமாத்துறாங்க, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நல்லாதான் இருக்காங்கன்னு அவங்க அம்மா சொல்ல ஆமான்னு ஒத்து ஊதுறாரு அவங்க அப்பா. ஆனா ஒரே ஒரு பொய்ய சொல்லிட்டு நாம படுற பாடு இருக்கே அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, ஒரு பொய்யாமா அப்படின்னு மயிலு கேக்குறாங்க. சரி 2 பொய் 3 பொய் அப்படிங்கிற மயிலோட அம்மா அவங்க ஹஸ்பண்ட பார்த்து, யோ பாத்துக்கிட்டே இருக்கியே ஏதாவது ஒண்ணு சொல்லேங்கிறாங்க. நான் என்ன சொல்றது பாக்கியம்னு அவரு கேட்க, இப்ப அவ சர்டிபிகேட் எடுத்துட்டு போகணுமா ஐயா அப்படின்னு பாக்கியம் சொல்ல, நான் போகவே இல்லம்மா, நான் இங்கேயே இருக்கேங்கிறாங்க மயிலு. இருடி இவ வேற ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் இரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஆமாமா மறுபடியும் வேலைக்கு போறதுல இஷ்டம் இல்லைன்னு புரிய வைக்க முடியாதாம்மா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, ஆஹா முடியவே முடியாதுப்பா அப்படின்னு பயத்தோட தலையாடுறாங்க மயிலு. ஏண்டி நாங்க வேணும்னா வந்து பேசி பார்க்கவா அப்படின்னு மயிலோட அம்மா கேட்க, ஐயோ அது என்ன சந்தேகம் தான் அதிகமாகும், நான் அங்க போனேன்னா சர்டிபிகேட்டோட தான் போகணும், இல்லன்னா இங்கேயே தான் இருக்கணும் அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க அப்பா விரலெல்லாம் விட்டு விட்டு மடக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு எனக்கு ஒரு யோசனை அப்படின்னு அவரு சொல்ல, என்னன்னு ஆர்வமா கேக்குறாங்க மயிலு. மயிலு போலீஸ் சர்டிபிகேட் ரெடி பண்ணிடலாமான்னு அவரு கேட்க, மயிலு அதிர்ச்சியா பாக்க, இதோ பாரு ஏதாவது சொல்லிட போறேன்னு கடுப்படிக்கிறாங்க அவங்க அம்மா. மாட்டினா குடும்பத்தோட ஜெயிலுக்கு போகணும், யோ உருப்படியா ஏதாவது ஒரு யோசனை சொல்லியா அப்படிங்கிற பாக்கியம் கொஞ்சம் யோசிச்சுட்டு பேசாம ஒண்ணு பண்ணலாமான்னு கேக்குறாங்க. மயிலு அவங்க அப்பா ரெண்டு பேரும் ஆர்வமா என்ன என்னன்னு கேட்க, இல்ல சரியா வராதுன்னு பாக்கியம் அவங்களுக்கே சொல்லிக்கிறாங்க. எனக்கு இப்ப ஒரு யோசனை வருது அப்படின்னு மயிலோட அப்பா சொல்ல, இதுவாவது நல்ல யோசனையா அப்படின்னு பாக்கியம் கேக்குறாங்க. சொல்றேன் மயிலு, தாலி பிரிச்சு கோக்குறதுக்கு லாக்கர்ல இருந்து நகையெல்லாம் எடுத்தாங்கல்ல, அதெல்லாம் கொண்டு போய் திருப்பி வச்சுட்டாங்களா அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, இல்லப்பா இன்னும் வீட்டுலதான் வச்சிருக்காங்கிறாங்க மயிலு. சூப்பருங்கிறாரு அவங்க அப்பா. அப்போ ஒரு கல்லுல 2 மாங்கா, ஒண்ணு பண்ணலாம், நீ இன்னைக்கு சர்டிபிகேட் எடுத்துட்டு போற மாதிரி போயிடு அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, அதான் இல்லையேங்கிறாங்க மயிலு. அட இல்லதாம்மா, ஆனா நீ எடுத்துட்டு போற மாதிரி சமாளிச்சுடு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு அவங்க அப்பா. என்னையா சொல்ற புரியலையே அப்படின்னு பாக்கியம் கேட்க, விழா வாரியா சொல்றேன், இன்னைக்கு ராத்திரி ஒரு திருடை மாதிரி வேஷம் போட்டு நான் உங்க வீட்டுக்கு வர்றேன், வந்து உன் நகையை கொள்ளடிச்சிடுறேன், நீ காலையில எழுந்து பார்த்து நகையோட சர்டிபிகேட்டு காணாம போயிடுச்சுன்னு சொல்லிடு, ஒரே கல்லுல 2 மாங்காய் எப்படி அப்படின்னு மயிலோட அப்பா சொல்ல, மயிலு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய்யா உனக்கு திருடுற அளவுக்குலாம் தைரியம் இருக்கா அப்படின்னு பாக்கியம் கேட்க, என்னால முடியும் பாக்கியம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. இல்ல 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 இல்லப்பா இதெல்லாம் வேண்டாம், மாட்டினா அம்புட்டுதான், வேண்டாம் இதெல்லாம்னு நடுங்குறாங்க மயிலு. நான்லாம் கழுவுற மீன்ல நழுவுற மீன்மா, நான் எப்படி மாட்டுவேன் அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, சரியா நீ போய் எடுத்துறேன்னு வச்சுக்கேன், அப்புறம் நகையை காணோம்னு புகார்லாம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு மயிலோட அம்மா கேக்குறாங்க. குடுக்கட்டும், நான் மாட்டினா தானே, ஒரு தடையும் கூட விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு மயிலோட அப்பா சொல்றாரு. நீ தானே வேற ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு பாக்கியம் சொல்ல அடுத்த ரவுண்டு யோசனைக்கு தயாராகிறாங்க. மூக்கு தலையெல்லாம் சொரியற பாக்கியம், ஐயோ எந்த யோசனையும் நமக்கு வரமாட்டேங்குதே அப்படின்னு புலம்ப, அம்மா நான் சொன்ன யோசனை தான் சரியா இருக்கும், பேசாம நாம அதையே முயற்சி பண்ணலாமே அப்படின்னு மயிலோட அப்பா சொல்ல, யோ மயிலு வீட்டுக்காரங்க உன்னை புடிச்சிட்டாங்கன்னா என்னையா பண்றது, ரொம்ப அசிங்கமாயிடுமே அப்படின்னு மயிலோட அம்மா கேக்குறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லம்மா அப்படிங்கிறாரு அவரு. நீ நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கலன்னா அப்படின்னு சந்தேகமா பாக்கியம் கேட்க, நிச்சயமா நடக்கும், என் பிளான நான் தெளிவா சொல்றேன் கேளுங்க அப்படிங்கிற மயிலோட அப்பா அங்க ரெடி பண்ணிட்டு இருந்த மிக்சி டம்ளரு எல்லாத்தையும் ஒவ்வொன்னா மாத்தி மாத்தி வச்சு ஏதோ பெருசா சொல்றாரு. ரெண்டு பேரும் கூர்ந்து கவனிக்கிறாங்க. மயிலு ஏதாவது அப்செக்ஷன் சொல்ல அவங்க அம்மா இரு இரு பாக்கலாங்கிறாங்க. விவரமா சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்றீங்கன்னு அவரு கேட்க, நீ என்ன சொல்ற மயிலுன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல அப்படின்னு மயிலு பயத்தோடு சொல்ல, இல்லம்மா இது சரியா வருமா, இந்த அப்பாவை நம்பு, கண்டிப்பா இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா, வராம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க அப்பா தைரியம் கொடுக்கறாரு. இல்லப்பா நமக்கு என்னமோ நாம தப்பு மேல தப்பு பண்றோம்னு தோணுது அப்படின்னு மயிலு பயப்பட, இந்த ஒண்ணு மட்டும் துணிஞ்சு நாம பண்ணிடலாமா, அப்புறம் நம்ம எந்த தப்புமே பண்ண வேண்டிய சூழ்நிலை வரவே வராது அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. சரி இந்த ஒரு தடவை உங்க அப்பா சொல்றதை கேட்டு பாப்போம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா அப்படின்னு மயிலு சொல்றாங்க. அம்மா நான் இருக்கேம்மா, நீ கவலையே படாத, பாத்துக்கலாம்னு அவங்க அப்பா தைரியம் கொடுக்கறாரு. கதிர் ஒரு நல்ல ஷர்ட்டா போட்டுட்டு தலைய களைச்சு விட்டுக்கிட்டு மறுபடியும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. திரும்பி வந்து டேபிள்ல இருக்க பேக் எடுத்து மாட்டிட்டு, சரி நான் போயிட்டு வரேன்னு ராஜி கிட்ட சொல்ல, நீ யார் சொன்னாலும் கேட்க மாட்டல்ல, உன் விருப்பத்துக்கு தான் பண்ணுவியான்னு கேக்குறாங்க ராஜி. இப்பெல்லாம் டியூட்டி கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு, கிடைச்சிருக்கு போகாம இருக்க சொல்றியா அப்படின்னு கதிர் கேட்க, அதான் உனக்கு தான் முடியலல்ல அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. எனக்கு என்ன இப்ப நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்ல, சும்மா சொல்லாத அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்கும் போதே நான் வரேன்னு கிளம்புறாரு கதிர். கதிர் வெளியே வர பின்னாடியே ராஜியும் வர்றாங்க. வாடா நீயே உட்கார்ந்து சாப்பிடுங்கிறாங்க கோமதி. இலை பேக மாட்டிட்டு எங்கடா கிளம்பிட்டேன்னு கேக்குறாரு செந்தில். காலேஜுக்கா, இன்னைக்கு என்ன காலேஜ் அப்படின்னு செந்தில் கேட்க, இல்லன்னு நான் காலேஜுக்கு போகல, டிரைவர் வேலைக்கு போறேங்கிறாரு கதிர். கோமதி அதிர்ச்சியாக பாண்டியன் வாய்க்கிட்ட போன சாப்பாடு அப்படியே நிக்குது. கையில இருந்த சாப்பாட்டை தட்டுல போட்டுட்டு கைய ஓதுற, டிரைவர் வேலைக்கு போறியா அப்படின்னு கோமதி கேட்க, ஆமா அப்படிங்கிறாரு கதிர். நான் உடுமலைப்பேட்டை வரலும் போகணும் அப்படின்னு கதிர் சொல்ல, கோமதி உடுமலைப்பேட்டையோ உளுந்தூர்பேட்டையோ எங்கேயும் போக வேணாம், பேசாம அவனை வீட்டுல இருக்க சொல்லு அப்படின்னு கத்துறாரு. சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு கதிர் போயிட்டே இருக்க, டேய் கதிர் கதிர்னு கத்திட்டே பின்னாடியே ஓடுறாங்க கோமதி. சொல்லிட்டே இருக்கேன் காதுல உழுவலையா உனக்கு அப்படின்னு கத்துற பாண்டியன் பயங்கரமா கோவமாயிடுறாரு. கதிர் வெளியே வந்து சைக்கிள் கிட்ட நிக்க வெளியே ஓடி வர்ற கோமதி, டேய் கதிர் ஏண்டா அப்பா தான் வேலைக்கு போக வேணாம்னு சொல்றாருல்ல, அப்புறம் எதுக்குடா வேலைக்கு போற அப்படின்னு கோமதி கேட்க, என்னால சும்மா எல்லாம் இருக்க முடியாதுமா அப்படின்னு கதிர் சொல்றாரு. உடம்பு கொஞ்சம் தேர்னதுக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ணலாம்ல, அது வரைக்குமாவது கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்ல அப்படின்னு கோமதி கேட்க, நான் வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு கதிர். அதனால என்ன இப்ப வரமாட்டேன்னு சொல்ல முடியாத உன்னால, வாக்கு கொடுத்தா நிறைவேத்தி தான் ஆகணுமா என்ன அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா நான் வேலைக்கு தானேமா போறேன், ஊர் சுத்தெல்லாம் போகலையே, அதுக்கே இத்தனை கேள்வி கேக்குற அப்படிங்கிறாரு கதிர். ஒரு 4-5 நாள் கழிச்சு போலாம்ல, அவர் தான் கோவப்படுறாருல அப்படின்னு கோமதி சொல்ல, அவரு கோவப்படுறாருங்கிறதுக்காக என்னால வீட்டுல எல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு கதிர் புடிவாதமா சொல்றாரு. போடா போ, சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறான். டேய் நான் வயித்துல நெருப்ப கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கணும்டா, புதுசா ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லன்னா ஏற்கனவே அந்த பொண்ணை கடத்தினானுங்களே அவங்க மூலமா ஏதாவது பிரச்சனை வருமானு நான் பயந்து பயந்து இருக்கணும்டா அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா இதோ பாருங்கம்மா, யாராலையும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அப்படியே வந்தாலும் அதை நான் பாத்துக்குவேன் அப்படின்னு கதிர் சொல்றாரு. டேய் ஏன்டா இப்படி இருக்க, ஏன்டா யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு ஒரு புடிவாதமாவே இருக்க அப்படின்னு கோமதி சொல்ல, யார் சொன்னாலும் கேட்க கூடாதுன்னா இல்லம்மா, உன் பயம் எனக்கு புரியுது, நீ ஒன்னும் கவலைப்படாம இரு, அப்பா கிட்டயும் ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் அப்படின்னு டென்ஷன் ஆகுற கோமதி, போக வேணான்னு சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான், கிளம்புற நேரத்துல எதுவும் சொல்ல வேண்டாம்னு நான் பாக்குறேன், என் பேச்ச கேட்கவா போற அப்படிங்கிற கோமதி கோபமா உள்ளர போயிடுறாங்க. இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல, போய் தான் ஆகணுமா அப்படின்னு ராஜி கேட்க, நான் வீட்ல இருந்தா எல்லாரும் என்ன பத்தியே கவலைப்படுறாங்க, நான் என்ன பண்றேன் எப்படி இருக்கேன்னு வந்து வந்து பாத்துட்டு போறாங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நான் வேலைக்கு போனேன்னு வையே, அவன் அப்படிதான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டான்னு திட்டிட்டு விட்டுருவாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, வீட்டுல இருக்கவங்க திட்டினா கூட பரவாயில்ல, ஆனா அவங்களோட அன்பை உன்னால தாங்கிக்க முடியல அப்படிதானே அப்படின்னு ராஜி கேட்க, கிட்டத்தட்ட அப்படிதான். இங்க பாரு, தெரிஞ்சவங்களுக்கு தான் வண்டி ஓட்ட போறேன், பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பி வந்துருவேன். நீ போய் சாப்பிடு, அப்படியே அம்மாவையும் சாப்பிட சொல்லு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு கதிர் சொல்ல, சரி பாத்து போங்கிறாங்க ராஜி. கதிர் கிளம்பி சில அடி போக எதிர்ல குமரவேல் வண்டியில வர்றாரு. ரெண்டு பேரும் காலை கீழே ஊனிட்டு ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிட்டு நிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி ஆப்போசிட் ஆப்போசிட் டிரெக்ஷன்ல போக வண்டியை வீட்டு முன்னாடி நிறுத்துற குமரவேல் அங்க நிக்கிற ராஜியை பார்த்து முறைக்கிறாரு. குமரவேல் வண்டியை விட்டு இறங்க எனக்கு என்னன்னு உள்ளர போற ராஜியை பார்த்து, என்ன உள்ளர வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க போல, மூஞ்சி முகரையெல்லாம் செம்மையா அடி வாங்கியிருக்கு, இப்ப எங்க போறான், அடுத்து வேற யாருக்கிட்டயாவது அடி வாங்க போறானா அப்படின்னு குமரவேல் ஜாலியா கேட்க, ஏய் நிறுத்து, அவன் எதுக்கு அடி வாங்க போறான் அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. அதான் வாங்கியிருக்கானே லெப்ட் ரைட்டுன்னு அப்படின்னு குமரவேல் சொல்ல, அது அவனோட சிச்சுவேஷன், ஒரு ஆபத்துல சிக்கிட்டா அதனால இப்படி எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு ராஜு சொல்ல, ஓஹோ ஓ அப்படின்னு நக்கலா சொல்லிட்டு இருக்காரு குமரவேல். ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாரு, அவன் நல்லவன், யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காதவன், அவனுக்கே இதெல்லாம் நடக்குதுன்னா உனக்கு என்னெல்லாம் நடக்கும், நீ பேசுறதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு பெருசா ஏதாவது நடக்க போகுது பாரு, பாத்துக்கிட்டே இரு அப்படிங்கிற ராஜு வேகமா உள்ளர போயிட திகைச்சு போய் நிக்கிறாரு குமரவேல். உள்ளர பாண்டியன் ஒய்ஃபு கிட்ட கத்திட்டு இருக்காரு. ஏண்டி அவன் என்ன வானத்துல இருந்து குதிச்சு வந்தவன் நினைச்சிட்டு இருக்கானா அப்படின்னு பாண்டியன் கத்திட்டு இருக்க, ஏங்க கோவப்படாதீங்க அப்படின்னு அவரோட தோலை தொட்டு சமாதானம் பண்றாங்க கோமதி. என்ன கோவப்படாதங்கிற, ஏன்பா ராஜி, அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவனுக்கு வாதாடுறதுக்கு அப்பங்காரன் வேணும், கூடவே இருந்து போராடுறதுக்கு குடும்பம் வேணும், அவனுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சவன துரை அவரு இஷ்டத்துக்கு ஆடுவாரோ, அப்பன்னு சொல்றது வீட்டுல இருக்கவங்க சொல்றது யார் பேச்சையும் அவன் கேக்குறதே இல்ல, இதெல்லாம் என்னப்பா நியாயம், போவாதுன்னு சொல்றேன் திமிராயி போறான் அவன், ஏன்பா அவனுக்கு என்ன என்னைய பார்த்து கேன பையன் மாதிரி தெரியுதா அப்படின்னு உள்ளர வந்து நிக்கிற ராஜுகிட்ட கத்திட்டு இருக்காரு பாண்டியன். ஏங்க விடுங்க, அவன் வந்ததுக்கு அப்புறம் நான் பேசுறேங்கிறாங்க கோமதி. ஏய் இப்ப நான் சொல்ல சொல்ல கிளம்பி போனால பதில் சொல்லாம அதுக்கு என்னடி பதில் சொல்ல போற அப்படின்னு கோமதி கிட்ட மூஞ்சி காட்டுறாரு பாண்டியன். இலை செந்திலு, அவன் தான் கூறுகெட்டத்தனமா வேலைக்கு போறேன்னு சொல்றானே, அவனை போகாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னியா? பேசாம சில கணக்கா கம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறவன். டேய் இலை, உங்ககிட்ட தான்டா பேசிட்டு இருக்கிறேன், ஏண்டா அப்பா பேச்ச கேள்றா, உன் விஷயத்தெல்லாம் அப்பா பாத்துக்குவாருன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா கஷ்டம் அப்படின்னு பாண்டியன் செந்தில் கிட்ட பாயிறாரு. வாயில இருந்த சாப்பாட்டை எப்படிதான் முழுங்குறதுன்னு கஷ்டப்பட்டு யோசிச்சு முழுங்குற செந்தில், அப்பா சொல்லிருக்கலாம் தான்ப்பா, ஆனா நீங்க இப்ப இப்படி சொல்லுவீங்க, ஆனா நாளைக்கு ஏதாவது தேவைன்னு சொல்லிக்கிட்டு வந்தான்னா நீங்க வேற மாதிரி பேசுவீங்க, செலவுக்கு பணம் கேக்குறானே வச்சுக்கோங்க, படிக்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கிட்ட உனக்கு நான் பணம் வேற கொடுக்கணுமான்னு சொல்லி குத்தி காட்டுவீங்க, அதை எல்லாத்தையும் கேக்குறதுக்கு அவன் வேலைக்கே போலாம்பா அப்படின்னு செந்தில் சொல்லி முடிக்கிறாரு. திகைச்சு போய் கேக்குற பாண்டியன், ஏய் என்னடி சொல்றான் இவன், என்ன சொல்றான்னு கேக்குறேன். இல்லை என்னடா சொன்ன இப்ப அப்படின்னு பாண்டியன் கேட்க தட்டோட எழுந்து நிக்கிற செந்தில் ஒண்ணுமே சொல்லாம நிக்கிறாரு. ஓஹோ, மனசுல இருக்கதெல்லாம் ஒவ்வொன்னா வெளியே வருதோ அப்படின்னு கேட்க, அப்படிலாம் இல்லப்பா அப்படிங்கிறாரு செந்தில். ஏண்டா என்னமா சொன்னியே, ஏதாவது தேவைன்னு வந்து நின்னா வேற மாதிரி பேசுவீங்கன்னு சொன்னியே, பணம் கேட்டா நான் குத்தி காட்டுவேனாக்கோ? இல்லை இப்ப நீ சொன்னதுல என்னடா அர்த்தம்? ஏண்டா அப்ப இத்தனை நாளா உங்ககிட்ட அப்படிதான் நடந்துகிட்டேனா நானு? சொல்றா, நான் உன்னை குத்தி காட்டி பேசினேனா? ஏண்டா நீ மீனாவை எனக்கு தெரியாம தானே கல்யாணம் பண்ண? உன்னையும் அந்த பிள்ளைய நான் நல்லபடியா வச்சு பாக்கலையா? இல்ல உங்க ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை நல்லபடியா கவனிச்சுக்கலையா? இல்ல உங்களுக்கு தேவையானது எதுவும் நான் செய்யாம இருந்துட்டேனா? கேட்கும் போதெல்லாம் நான் உனக்கு காசு கொடுத்துக்கிட்டு தானேடா இருக்கேன். உன்னையும் மீனாவையும் படத்துக்கு அனுப்பலையா? அந்த புள்ள ஆசைப்பட்டு கேட்டுச்சு என்ன கொடைக்கானல் வரலும் கூட்டிட்டு போயிட்டு வரலையா? ஓ, இதெல்லாம் துரைக்கு மறந்து போச்சோ? என்னடா இது கொடுமையா இருக்கு? ஏண்டா கொஞ்சமே கூச்ச நாச்சம் இல்லாத மாதிரி உனக்கு எதுவுமே நான் செய்யாத மாதிரி பேசிட்ட அப்படின்னு பாண்டியன் குமரிட்டு இருக்காரு. அப்பா நீங்க எனக்கு என்ன செஞ்சீங்க என்ன செய்யலன்னு நான் சொல்லலப்பா அப்படின்னு செந்தில் சொல்ல அப்புறங்கிறாரு பாண்டியன். வேலைக்கு போறத, சுயமா சம்பாதிக்கிறத, அது மட்டும் இல்லாம அவன் தேவைக்கு அடுத்தவங்களை எதிர்பார்க்காம இருக்கிறத அவன் கௌரவமா நினைக்கிறான். அது தப்புன்னு நான் சொல்ல முடியாதுன்னு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற செந்தில் அங்கிருந்து தட்டோட அப்படியே உள்ளர கிளம்பிடுறாரு. அவரு கோமதியை பார்க்க ஐயோ நான் பேசலங்க அப்படின்னு கோமதியை பின்னாடியே ஓடிடுறாங்க. தட்டுல சாப்பாட்டை வச்சுட்டு யோசிக்காம வெறிச்சு யோசிச்சுட்டு இருக்காரு பாண்டியன். மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.